கடந்த சில ஆண்டுகளாக பயங்கரமான ஒரு அண்ட்ரஸ்ட் சுச்சுவேஷனை மிடில் ஈஸ்டில் கொண்டு வந்த போர் தான் Israel Palestine இடையிலான இந்த ஒரு போர். அண்ட் அது வந்து கடந்த சில வாரங்களாக சீஸ் ஃபயரில் இருக்குது. அதாவது கொஞ்ச நாளைக்கு இந்த போரை நிறுத்தி வைக்கலாம். அந்த நிறுத்தி வைக்கிற நேரத்தில் Palestine இல், அதாவது இந்த Gaza வில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புக்கு மிலிட்டரி எய்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரியான ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம கொண்டு போயிடலாம். அட் சேம் டைம் ரெண்டு பேருமே சிலரை வந்து கைது பண்ணி வச்சிருக்கீங்க, அவங்கள நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் இந்த சீஸ் ஃபயரோட நோக்கமாக இருக்குது. அது வந்து கடந்த சில வாரங்களாகவே போயிட்டு இருக்குது. ஆனாலும் Israel தரப்புல இருந்து இந்த ஒரு சீஸ் ஃபயரை வந்து அவங்க கரெக்டாக கடைபிடிக்கல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து Palestine இருந்து தொடர்ந்து வைக்கப்பட்டு வருது. அதில் நம்பர் 1 என்ன அப்படின்னா, அவங்க இத்தனை பிரிசனர்ஸை எங்களுக்கு விடுவிக்க வேண்டியது, ஆனால் அதில் பல பேரை அவங்க வந்து இன்னுமே விடுவிக்காமல் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் சொன்ன நம்பர்ஸ் வந்து நாங்கள் கரெக்டாக விடுவிச்சிட்டு இருக்கோம், அவங்க அதை கரெக்டாக கடைபிடிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை Hamas தரப்புல இருந்து வைக்கப்பட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ், அதாவது அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான ஒரு மெடிக்கல் சப்போர்ட்டாக இருக்கலாம், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கலாம், இது மாதிரியான ஃபுட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பேசிக் நீட்ஸை வந்து Gaza க்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இருந்துச்சு. அண்ட் அந்த இதை Israel வந்து தடுத்து நிறுத்துறாங்க நிறைய இடத்துல. அவங்க சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு மெடிசன் வசதியோ எங்களுக்கு போதிய சாப்பாடோ எங்களுக்கு இந்த இடத்துல வரவே மாட்டேங்குது அப்படின்ற ஒரு இதை தொடர்ந்து வச்சுட்டு வந்தாங்க. அதன் விளைவாக இப்போ Hamas வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் நாங்கள் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் எங்களுக்கு வந்து இவ்வளோ பண்ண மாட்டீங்க அப்படின்னா, நாங்கள் இன்றைக்கி நாங்கள் விடுவிக்க வேண்டிய இஸ்ரேலி பிரிசனர்ஸை வந்து நாங்கள் விடுவிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு திடமான ஒரு இதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கு இப்போ கண்டனங்கள் எழுந்திருக்குது. Trump அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரியான நீங்கள் சொன்னதை ஒழுங்காக விடுவிக்கலை அப்படின்னா இந்த சீஸ் ஃபயரை வந்து மொத்தமாக கிழித்தெறியப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் அட் சேம் டைம் அவர் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரியான சீஸ் ஃபயர் டீல்ஸை நீங்கள் ஒழுங்காக மதிக்கலை அப்படின்னா நாங்கள் அந்த டெரிட்டரியை ஓனர்ஷிப் எடுத்துவோம், அந்த டெரிட்டரியை நாங்கள் ஓன் பண்ணிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. Israel உமே இதுக்கு பயங்கரமான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறேன். என்ன அப்படின்னா, இது மாதிரி நீங்கள் ஒழுங்காக நீங்கள் சொன்ன ப்ராமிஸ் பண்ண அந்த நம்பர் ஆஃப் பிரிசனர்ஸை நீங்கள் ஒழுங்காக அனுப்பலை அப்படின்னா நாங்கள் வந்து மறுபடியும் இந்த சீஸ் ஃபயர் வந்து பெருசாக நாங்கள் மதிக்க மாட்டோம், நாங்கள் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே சிலர் வந்து பயங்கரமாக கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க Israel அண்ட் யூஎஸ்க்கு. என்ன மாதிரி அப்படின்னா, இவ்வளோ நாள் Israel வந்து ஒழுங்காக அவங்களுடைய சீஸ் ஃபயர் ஆப்ளிகேஷன்ஸை அவங்க ஒழுங்காக ஃபாலோ பண்ணல, ஆனால் அதுக்கு நீங்கள் கேள்வி கேட்காம இப்போ அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுற Palestine மக்கள் மேலே நீங்கள் ஏன் இந்த மாதிரியான கோவத்தை கொட்டுறீங்க, இந்த மாதிரியான ப்ரெஷர் அவங்க மேலே கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. அண்ட் அமெரிக்கா எதனால தொடர்ந்து Palestine, அதுவும் குறிப்பாக அந்த Gaza பகுதியை ஓனர்ஷிப் எடுக்கிறதுக்கு எதனால இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் தொடர்ந்து எழுது. முன்னாடி சொன்ன மாதிரி என்னன்னா, Trump ஓட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுலேருந்து Gaza வில் இருக்கிற மக்கள் அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுல Trump தொடர்ந்து ஆர்வம் காட்டி வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே இருக்கிற மக்களை வந்து ஜோர்டான் எடுத்துக்கணும், அங்கே இருக்கிற மக்களை சவுதி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக இருந்தாங்க. அந்த சவுதி வந்து அதுக்கு மிகப்பெரிய கண்டனத்தையுமே தெரிவிச்சிருந்தாங்க. இது வந்து இன்டர்நேஷனல் லாவை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதையும் அவங்க கடுமையாக சாடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அதை தொடர்ந்து இப்போ மறுபடியும் Trump இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். Palestine மக்களை Palestine டெரிட்டரியை ஓன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படின்ற ஒரு கேள்வியையுமே பலர் வந்து Trump ஐ நோக்கி வைக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் Gaza வுடைய இந்த ஒரு ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட்டு இந்த ஒரு சீஸ் ஃபயர் முடிவு கொண்டு வரதுக்கான காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னும் மறுபடி இந்த ஒரு போர் வந்து இன்னும் தீவிரமடையும் அப்படின்ற ஒரு அச்சம் வந்து பலருக்கு எழுந்திருக்குது. குறிப்பாக Israel தரப்புலையும் சரி, Palestine தரப்புலையும் சரி, ரெண்டு பேருமே இந்த சீஸ் ஃபயர் டீலில் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆப்ளிகேஷனை கரெக்டாக நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த சீஸ் ஃபயர் இன்னும் கொஞ்ச நாள்லேயே திரும்ப பெறப்படும். இந்த போர் நிறுத்தம் வந்து கொஞ்ச நாள்லேயே அந்த நீடிக்கிறது வந்து கொஞ்ச நாள்லேயே நின்றும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ இப்போ இருக்கிற ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ராமிஸ் பண்ண உங்களோட பிரிசனர்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு அனுப்புங்க. நீங்கள் கைது செய்து வச்சிருக்கிற Palestine மக்களை மறுபடியும் எங்கிட்ட உடனடியாக விடுவீங்க. நீங்கள் இத்தனை பேரை விடுவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அவங்கள எங்களுக்கு கரெக்டாக விடுவீங்க. எங்களுக்கு வர வேண்டிய அந்த ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸை கரெக்டாக இந்த மெடிக்கல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபுட் சப்ளையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான எந்த ஒரு சப்போர்ட்டையுமே எங்களுக்கு தடுக்காமல் முழுசையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை Palestine வச்சுட்டு, இந்த இதெல்லாம் எங்களுக்கு செய்யும் பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண இந்த பிரிசனர்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக நாங்கள் விடுவிப்போம் அப்படின்றதையுமே Hamas தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது, ஏது நடக்க போகுது அப்படின்றது எல்லாமே ஒரு சின்ன மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. அண்ட் இது மறுபடியும் போர் தொடங்குறதுக்கான, இந்த போர் ரெசியூம் பண்ணுறதுக்கான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிடலாம்.